gv prakash நாயகனா நடிச்சிருக்க கடவுள் இருக்கான் குமார் படத்துல டாஸ்மாக் காட்சிகளே கிடையாது அப்படின்னு நம்ப முடியாத தகவலை தெரிவிச்சிருந்தாங்க அந்த இயக்குனர் ராஜேஷ். நகைச்சுவை படங்களுக்கு பேர் போனவர் இயக்குனர் ராஜேஷ். இவரோட சிவா மனசுல சக்தி, பாஸ் என்கிற பாஸ்கரன், ஒரு கல் ஒரு கண்ணாடி மற்றும் வாசுவும் சரவணனும் ஒன்னா படிச்சவங்க இது போன்ற படங்கள் காமெடிக்கு பேர் போனவ. ஆனா இவரோட படத்துல காமெடிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குமோ அதே அளவுக்கு குடிக்கிற காட்சிகளுக்கும் முக்கியத்துவம் இருக்கும். இந்த நிலையில இப்போ gv பிரகாஷை நாயகனாக்கி கடவுள் இருக்கான் குமாரு அப்படின்ற படத்தை இயக்கிட்டு இருக்காரு ராஜேஷ். இந்த படத்துல gv prakash, Anandhi, nikki galrani, rj Balaji மற்றும் பிரகாஷ் ராஜ் போன்றவங்களாம் நடிச்சிட்டு இருக்காங்க. சக்தி சரவணன் ஒளிப்பதிவு செஞ்சுட்டு இருக்க இந்த படத்துக்கு gv prakash இசையமைச்சிருக்காரு. அம்மா கிரியேஷன் சிவா தயாரிக்கிறாரு. இந்த படம் முழுக்க பயணத்திலேயே அமைஞ்சிருக்க கதையாம். சென்னை ECR சாலையில தொடங்குற படமா பாண்டிச்சேரி, கோவா அப்படின்னு பயணம் பண்ணிட்டு போகுதாம். சரக்குக்கு பேர் போன பாண்டிச்சேரி, கோவா போன்ற பகுதிகளில் தான் நடைபெறது போல காட்சிகள்லாம் இந்த படத்துல இடம்பெற்றிருக்கான். ஆனா இந்த படத்துல ஹைலைட்டே டாஸ்மாக் காட்சிகளே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பத்தி இயக்குனர் ராஜேஷ் சொல்லும்போது, என்னோட முந்தைய படங்கள்ல இடம்பெற்றிருக்க டாஸ்மாக் காட்சிகள் எதுவுமே இந்த படத்துல இருக்காது அப்படின்னும், என்னோட முந்தைய படங்களை போல இந்த படமும் யூ சான்றிதழ் படமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் வேகமா நடந்துட்டு வருது. இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக இருக்கு அப்படின்னும் இதை தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ராஜேஷ் உறுதியா வெளியிட்டிருக்காரு அப்படின்னும் தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்க்கும்போதே நிச்சயமா இந்த படம் காமெடி விருந்து வைக்கும் அப்படின்னு கண்டிப்பா நம்பலாம் அப்படின்னு சொல்றாங்க.